பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தைக்கு நன்றி அப்பா. இன்றைய வார்த்தை ஜனங்களை உள்ளத்தை ஆவிக்குரிய வாழ்க்கையில் தட்டி எழுப்பட்டும். இன்றைக்கு எடுக்கிற தீர்மானம் அதில் உறுதியாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் 6:10 வாசிக்கலாம்.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று
தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்ட என்று அறிந்திருந்தும் அறிந்த போதிலும் தன் வீட்டிற்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கு தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினான்.
இந்த சம்பவம் நம்ம அடிக்கடி வாசித்த, நம்ம கூட வாசிக்கலாம். அந்த பத்திரத்திற்கு அவனா இவனுக்கு இந்த ஒரு மாறாத சட்டம், தன்னுடைய ராஜாவை தவிர வேற யாரையும் சேவிக்க கூடாதுங்கிற ஒரு தவறான சட்டத்தை திணிச்சு தானியேலுக்கு விரோதித்த அந்த பொறாமை கொண்டவர்களால் இந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அதற்கு தானியேல் கையெழுத்து விடப்பட்டது. மாற்ற முடியாத சட்டம். அப்போ ஒரு தண்டனை, அந்த தண்டனையே மாற்ற முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அந்த தானியேலுக்கு நல்லாவே தெரியும், அந்த தண்டனை சிங்க கெபியில் போடணும், அதை மாற்ற முடியாது. சட்டத்தை மாற்றி அமைக்க ராஜாவுக்கே உத்தரவு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது அவர் செய்து வந்த அந்த ஜெபத்தை, தினமும் அந்த 3 வேளை ஜெபத்தை விடாதபடி ஜெபிச்சார். தினமும் 3 வேளை ஜெபிச்சார். பிரச்சனை வந்த உடனே, ஒரு சிங்க கெபியில் போட போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, நம்ம ஜெபம்னு என்ன பிரயோஜனம், இந்த சிங்க கெபியில் நம்மளை போட போகிறாங்க, சிங்கம் நம்மளை சேதப்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு போகாதபடி, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், சிங்க கெபியிலையும் எப்பேற்பட்ட மரணக்கட்டுகள் வந்தாலும் அதிலிருந்து என்னை விடுவிக்க போதுமானவர் என்ற ஒரு விசுவாசம் அவங்க வாழ்க்கையில் காணப்பட்டது தானியேலுக்குள்ளே. அதனால தான் அவன் தான் செய்து வந்த ஜெபத்தை உறுதியாக இருந்தார். அந்த சில நேரங்களில் பிரச்சனை வந்துட்டா நாம் ஜெபமே பண்ண மாட்டோம், ஒரு நேரம் கூட ஜெபம் பண்ண மாட்டோம். ஆனால் தானியேலோ தினமும் அந்த 3 வேளை ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார். அப்போ சிங்கக்கேபி அந்த தண்டனைக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை.
அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அவர்கள் இருந்தது. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், பூமி நிலை மாறினாலும் சமுத்திரம் மலைகளை சாஞ்சி சமுத்திரத்தில் விழுந்தாலும் அதை பற்றி நாங்கள் பயப்பட மாட்டோங்கிற சங்கீதக்காரன் 46 சொல்லப்பட்டபடி என்ன நடந்தாலும் சரி அதை பற்றி கேர் பண்ணலை. அவர் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தார். தினமும் அந்த 3 வேளை ஜெபம், எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறக்க அவர் ஆட்ட முழங்கால் நின்று ஜெபிச்சு தோத்திரம் பண்ணார். எந்த ஒரு மாற்றமும் இந்த அடுத்து சந்திக்க போகிற அந்த பிரச்சனைகள் இவருக்கு இடையூறாவே இல்லை. தேவனுக்கும் இவருக்கு இருந்த உறவுல எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. அவர் ஏதோ ஒன்று நடக்காது போல, எதுவும் ஒன்றும் சம்பவிக்காது. அந்த தேவன் என்னோடு இருக்கிறார், அவர் நீதி செய்கிற தேவன். இந்த சிங்க கவி வந்து நம்மளை என்ன சேதப்படுத்த முடியுமா அப்படிங்கிற விசுவாச நம்பிக்கையில் அவர் எப்போதும் போல ஜெபிச்சார், எப்போதும் போல முழங்கால் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணார். அதை குறித்து கொஞ்சம் கூட கலங்கலை. செய்தியை கேட்கும்போது எவ்வளவு சூழ்நிலை நம்ம எதிர்த்து வந்தாலும் சரி, நீங்களும் நானும் தேவனோடு இருக்க உறவில் சரியாக போயிட்டே இருங்க. அதான் தானியேல் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிற தேவ சமூகத்தில் எப்படி அவர் ஃபாலோ பண்ணாருங்கிற அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிப்பதற்கு முன்னதாக பிதாவை நோக்கி ஜெபிச்சது போல இவரும் ஆண்டவரை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். அந்த ஜெபந்தான், அந்த விசுவாசந்தான் சிங்கம் சேதப்படுத்தாதபடிக்கு அந்த சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டது. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நாளைக்கு ஒரு வேளை சில கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ இல்லை மருத்துவர் இப்படிப்பட்ட ஒரு மரண ஆக்கினை ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, நாளைய தினம் நான் ஜீவனோடு இருக்க மாட்டேங்கிற ஒரு நிலை இருந்தாலும் நீங்கள் தேவன் மேல் இருக்கிற விசுவாசம், தேவனோடு இருக்கிற ஜெபம், அந்த நிலைப்பாட்டில் நீங்கள் சரியாக இருந்து கொண்டே இருங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. தானியேல் வாழ்க்கையிலே அவ்வளவு சூழ்நிலைகள், அவன் சிங்க கபியில் போட போகிறாங்க என்று தெரிந்திருந்தும் அவர் தினமும் மூணு வேளை ஜெபிச்சாரே. அந்த தீர்மானம் உங்களுக்கு எனக்கு வேணும். நாளைக்கு என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் ஜெபம், நான் தேவனோட இருக்கிற உறவு கரெக்டாக போயிட்டே இருக்கும். நாளைக்கு நடக்கிற சம்பவங்களை கொஞ்சம் கூட அவர் கவலைப்படலை. அவர் செய்ய வேண்டிய வேலையே தேவனுக்கு உறவு கரெக்டாக போயிட்டே இருந்தது. கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டினார், சிங்கம் சேதப்படுத்தவில்லை. அங்கே பொறாமை கொண்டவர்கள், தரிய மன்னன் எல்லாம் சூழ இருக்க ஒரு சேதமில்லாமல் தானியேல் காக்கப்பட்டார். இந்த செய்தி கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் எத்தனை சூழ்நிலைகள் உங்களை எதிர்த்து வந்தாலும், உங்கள் மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தி தண்டனைகள் தள்ளப்படுகிற நிலை வந்தாலும், நீங்கள் தினமும் ஜெபிக்கிற அந்த 3 வேளை ஜெபத்திலே உறுதியாக இருங்க. அந்த ஜெபத்தில் உறுதியாக இருந்தார். அந்த ஜெபம் தேவ சமூகத்தில் இருக்கிற இந்த உறவு அவரை சேதப்படுத்தாதபடி, சிங்கம் சேதப்படுத்தாதபடி அதன் வாயை கட்டி, தூதன் அனுப்பி வாயை கட்டி கர்த்தரை பாதுகாத்தது போல இந்த செய்தியை கேட்கிற இந்த வேளையில் உங்கள் ஜெபமும் தேவ சமூகமும் நாளைக்கு நடக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தடை வராதபடி அது உண்மையாய் காத்து கொள்ளுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய வெற்றியை தந்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.